என்ன சார் அவன் மனுஷனா இல்ல மிருகமா? அவனுக்கு மனுஷங்கள் எல்லாருமே புழு பூச்சி மாதிரி தெரியுறாங்க போல. இதை ஒருத்தன் தான் பண்றானா இல்ல கேங்கா பண்றாங்களான்னு எனக்கு தெரியல சார். விடக்கூடாது சார், அவங்கள சாதாரணமா விடக்கூடாது சார். நம்ம போலீஸ் பவர் என்னன்றதை அவனுக்கு காட்டியே ஆகணும் சார்.
முதல்ல பணத்தை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வை. அவ விஷயத்தை அப்புறமா பாத்துக்கலாம்.
Yes sir.
என்ன சிவா, ஏதோ பேசணும்னு அர்ஜென்ட்டா வர சொன்னீங்க?
சார், இப்ப இறந்தவங்க எல்லாரும் 7 வருஷத்துக்கு முன்னாடி ஒன்னா படிச்சவங்க சார். அதுலயும் ஒரே காலேஜ், எல்லாரும் ஒரே கிளாஸ்மேட் சார்.
இறந்தவங்க எல்லாருமே ஒரே காலேஜ்னு நீ எப்படி சொல்ற?
7 வருஷத்துக்கு முன்னாடி அந்த காலேஜ்ல சில தற்கொலைகள் நடந்திருக்கு சார். அந்த தற்கொலைக்கும் இந்த கொலைக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குன்னு எனக்கு தோணுது சார்.
<laughs> உனக்கு ஒரு விஷயம் சொல்லவா சிவா?
சொல்லுங்க சார்.
7 வருஷத்துக்கு முன்னாடி நானும் அதே காலேஜ். காதலுங்கிற புனிதமான வார்த்தைய பயன்படுத்தி திட்டமிட்டு ஒரு அப்பாவிய காதலுங்கிற பேர்ல ட்ராப் பண்ணி அவன் கூட நல்லா சுத்திட்டு உன்னோட ஆசை தீர்ந்ததுக்கு அப்புறமா விட்டுட்டு போறியா? காதலுங்கிற பேர்ல ஏமாத்துறது மட்டும் இல்லாம ரொம்ப கொடூரமா அந்த பொண்ணு மேல ஆசிட ஊத்தி சித்திரவதை பண்ணி கொலை பண்ண உன்ன கூட்டிட்டு போக வேண்டியது போலீஸ் ஸ்டேஷனுக்கு இல்லடா, மயானத்துக்கு. நீ யாருன்னு தெரிஞ்சோ உன்னை விட்டுட்டு சீனியருக்கு சல்யூட் அடிச்சுட்டு அவங்க ஆர்டரை கேட்டு நடக்கிற சாதாரண போலீஸ் நினைச்சிட்டியாடா? குவாலிட்டியான போலீஸ்.
நல்லா பேசினாரு இல்ல?
என்ன வேணும் சார்?
ஒரு Sprite.
Okay sir.
Hey Shweta, ஏய் அங்க பாருடி உன் போலீஸ் ஆபீசர்.
ஏன் போலீஸ் ஆபீசரா?
அதான் நீதானே நேத்து காலேஜ்ல நல்லா இருக்காருன்னு.
ஆமா.
சரி வா போய் பேசலாம்.
வேண்டாண்டி. ஏ வேண்டாண்டி, அவர் ஏதாவது நினைச்சுக்க போறாரு.
வா, ஒன்னும் ஆகாது, வா போய் பேசலாம் வா.
சொன்னா கேளு, வா போயிடலாம்.
Hi.
Hi.
I'm Shanti, she is Shweta.
Hello.
Hi.
Can we sit here?
Yeah sure.
Thank you.
அது வந்து நேத்து நீங்க காலேஜ்ல பண்ண ஸ்கிரிப்ட் ரொம்ப நல்லா இருந்ததுங்க.
Thank you.
ஆமா சரண், ஸ்கிட் சூப்பரா இருந்தது.
உண்மையிலேயே போலீஸ் கேரக்டர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிக்கிறது மட்டும் இல்ல, போலீஸ் ஆஃபீஸரை பார்த்தா ஏதோ புரியாத ஃபீலிங்.
உண்மையை சொல்லணும்னா போலீஸ் ஆஃபீஸர் ஆகணுங்கிறது தான் என் லைஃபோட ஆம்பிஷனே. அதனால தான் எந்த ஒரு ஸ்டேஜ் ப்ரோக்ராமாக இருந்தாலும் நான் போலீஸாக தான் பண்ணுவேன். இன்னும் ரெண்டு எடுத்துட்டு வா.
Okay sir.
நீங்க கண்டிப்பா போலீஸ் ஆஃபீஸர் ஆயிடுவீங்க. நேத்து நீங்க பண்ண பர்ஃபார்மன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம் பண்ண மாதிரி இல்ல, உண்மையான போலீஸ் ஆஃபீஸர் எல்லாம் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தான் இருந்தது. உங்ககிட்ட போலீஸ் ஆஃபீஸருக்கு இருக்க வேண்டிய எல்லா குவாலிட்டிஸும் இருக்கு. அண்ட் உங்களோட ஆசை நிறைவேறணும்னு நான் மனப்பூர்வமா வேண்டிக்கிறேன். உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
Thank you Shweta.
சரி, நாங்க கிளம்புறோம் Cheran. Bye.
Thank you.
Bye. Hi Shweta.
Hi.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
ஒன்றும் இல்லையே, ஏன் இப்படி கேக்குறீங்க?
நீ இன்னைக்கு கொஞ்சம் புதுசா தெரியறியே.
அப்படிலாம் எதுவும் இல்லை.
Let's go.
எங்க?
ஏன் சொன்னதான் வருவியா? Thank you Shweta.
எதுக்கு?
கூப்பிட்டதுமே என் கூட காஃபி குடிக்க வந்ததுக்கு.
நம்ம வந்தது காஃபி குடிக்கிறதுக்கு தானே, பியர் குடிக்கிறதுக்கு இல்லையே.
டேய், தனியா உட்காந்து அப்படி என்னடா யோசிச்சுட்டு இருக்க? ஆமா, நீ யோசிக்கிறதுக்கு அப்படி என்னடா இருக்கு? அந்த ஸ்வேதாவை தவிர. நீ யோசி, அது ஒண்ணும் தப்பு இல்ல. ஆனா நாளையில இருந்து எக்ஸாம், அதுலயும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணு. இவன் திருந்த மாட்டான்.
டேய் சம்பத், தேங்காய் வாங்கிட்டு வந்துடுறேன், இங்கே இரு.
டேய் சங்கரே, டேய் சங்கரே, எங்கடா போய் தொலைஞ்ச?
சார், என்ன கூப்பிட்டீங்களா சார்?
வந்துட்டியா?
சொல்லுங்க சார்.
போர் அடிக்குதுடா.
டேய், என்னடா சத்தம்? டேய் ராஜா, எழுந்துடுறா. டேய், உன்னே தான், எழுந்துடுறா. வா.
டேய்டா, தேய்ச்சி விடு. ஆஹா, டேய், சோத்த நல்லா கொட்டிக்கிறீங்கல்ல, தேய்ச்சி விடுங்கடா.
டேய் ஏந்திரா, ஏந்திரு வா.